முருகேசன் ஷீலா தம்பதியருக்கு அடுத்தடுத்து குழந்தைகள் பிறந்தன. 2 ஆண் குழந்தைகள் பிறந்தன. மூன்றாவதாக ஒரு நாள் முருகேசன் அலுவலகத்தில் இருக்கும்போது ஷீலாவின் சொந்தக்காரர் மூலமாக ஷீலாவிற்கு பிரசவ வலி ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருப்பதாக தகவல் வந்தது. உடனே லீவ் லெட்டர் எழுதி கொடுத்துவிட்டு வேக வேகமாக ஒரு ஆட்டோவை பிடித்து ஹாஸ்பிட்டலுக்கு முருகேசன் வந்துவிட்டார். முருகேசன் தனக்கு பிறந்த பெண் குழந்தையை பார்த்ததும் மிகவும் பூரித்து போனார். அவர் ஷீலாவை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டார். அதுவும் தன் மகள் அச்சு வார்த்தாற்போல் அப்படியே தன்னுடைய அம்மா மாதிரி இருப்பது முருகேசனுக்கு அளவில்லா சந்தோஷம். சந்தோஷத்தில் அவருக்கு தலையேது கால் ஏது என்று புரியாமல் இருந்தது. பிறகு அவர் குழந்தையை பார்த்து, பெண் குழந்தையை பார்த்து, தாயைப் போல பிறந்திருப்பது தனது வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய பரிசாக நினைத்தார். ஏனென்றால் அவர் அம்மா அவர் அருகில் இல்லை. அவர் அம்மா, அக்கா, தம்பி யாருக்கும் தெரியாமல் தான் ஷீலாவை திருமணம் செய்தார். பிறகு குழந்தை பிறந்தால் போய் பார்த்துக்கலாம் என்று இருந்தார். அதனால் இப்பொழுது அவருக்கு இப்பெண் குழந்தை கிடைத்தது பெரிய பொக்கிஷமாக நினைத்தார். ஷீலாவை மணந்த பிறகு தனது சொத்து, சுகம், சொந்த பந்தம் யாவற்றையும் இழந்தவர் மகள் தன் தாயை போன்று பிறந்திருப்பது இழந்த சொத்துக்களை விட பன்மடங்கு சொத்துக்கள் கிடைத்த பூரிப்பில் முருகேசன் மிதந்தார். முருகேசன் தனது மகளுக்கு ROSHNI என்ற அழகான பெயரை வைத்தார். மேலும் தன்னுடைய ஆண் பிள்ளைகளை விட ரோஷினியை செல்ல பெண்ணாக வளர்த்தார். அவள் எது கேட்டாலும் எந்த கஷ்டத்திலும் இல்லை என்று சொல்லாமல் கேட்டதை வாங்கி கொடுப்பார். ரோஷினியின் ஒவ்வொரு அசைவிலும், அவள் சிரிக்கும் பொழுதும், தூங்கும் பொழுதும், பேசும் பொழுதும் ஒவ்வொரு அசைவிலும் அவருடைய அம்மாவை அவர் உணர்ந்தார். அதனால் அவருக்கு மிகவும் சந்தோஷம். ரோஷினியுடன் கூட பிறந்தவர்கள் 3 சகோதரர்கள். ரோஷினிக்கு பிறகு ஒரு பையன் பிறந்தான். ஆண் குழந்தை பிறந்தது. அப்பா அவளை மிகவும் செல்லமாக பார்த்து கொள்வதும், அவள் எந்த நேரத்திலும் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாங்கி கொடுப்பதும், இது மாதிரி அப்பா தன் பெண்ணை மட்டும் நன்றாக கவனிப்பது அவளின் சகோதரர்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. ரோஷினியின் கூட பிறந்த சகோதரர்களுக்கு ஒரே பொறாமை, கோபமும் கூட. சில நேரங்களில் அவர்கள், என்னப்பா அவளுக்கு மட்டும் அவ கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க என்று தைரியமாக கேட்டுட்டு அப்பாவிடம் உதையும் வாங்குவார்கள். அப்பா முருகேசன் அலுவலகத்திற்கு போன பிறகு அவளிடம் சண்டை போடுவார்கள்.
ROSHNI வளர வளர முருகேசனின் கவலைகள் நாளடைவில் மறைய அவர் மிகவும் சந்தோஷமாக காணப்பட்டார். அவருடன் வேலை செய்பவர்கள் கூட அவரிடம், என்ன முருகேசன், இப்பொழுதெல்லாம் ஜாலியாக இருக்கிறீர்கள், லாட்டரியில் ஏதாவது பணம் விழுந்ததா என்று கேட்டு அவரை கேலி செய்வார்கள். முருகேசனும் அவர்கள் கேட்பதற்கு பதிலே சொல்லாமல் பெருமையாக சிரித்து கொண்டு நடப்பார். பிறகு அவர், லாட்ரி என்ன லாட்ரி, கடவுள் எனக்கு அதைவிட மிகப்பெரிய பரிசான மகளை எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று தனக்குள் நினைத்து கொள்வார். அன்று இரவு ROSHNI ஆழ்ந்த உறக்கத்தில் அவள் புதிதாக சேர வேண்டிய பள்ளிக்கூடம், அவள் கண்டறியாத முகங்கள், அவள் இதற்கு முன் 8ஆம் வகுப்பு வரை படித்த பள்ளியில் இருந்த மாணவிகள், அவர்களுடன் ROSHNI ஓடி பிடித்து விளையாடுகிறது போலவும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொண்டு சந்தோஷமாக சிரித்து கொண்டது போலவும், இப்படி ROSHNIயின் கனவில் சுவாரஸ்யமாக சீன் ஓடியது.